காலையில் ஏந்தோடனே தினமும் காப்பி டீயா எனக்கு வேணாம்மா சொல்லிட்டாரு எங்கள் வீட்டுக்காரு. வேறு எதனா புதுசாக ட்ரை பண்ணி பாருமா அப்படின்னாரு. எனக்கு புதுசாலாம் எதுவும் செய்ய தெரியாது, எனக்கு வைக்க தெரியாது. எங்கள் பாட்டி எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது சுக்கு காப்பி, அது வேணால் வச்சு தரேங்கன்னு சொன்னேன். சரி வச்சு கொடுமா சொன்னார். அடிக்கடிக்கு நாங்கள் சுக்கு காப்பி எங்கள் அம்மா வீட்டில் நிறைய குடிப்போம். அதுக்கப்புறம் பால் நல்லா டிக்காக காய வச்சு எடுத்துக்கணுங்க, தண்ணி ஊற்றாத. அதே பாத்திரத்தில் உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா மத்து போட்டு நல்லா நெசுக்கி எடுத்துக்கோங்க. அம்மி இருந்தாலும் அம்மியில் நெசுக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து களி ஓலை போட்டுங்க. தண்ணி லைட்டாக சூடு ஏற்ற பிறகு நம்ம நெசுக்கின வெல்லத்தை போட்டு நம்ம அரைச்சி வச்ச ஏலக்காவும் சுக்கு தூள் இருக்குது இல்லைங்க, அதில் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூனில் எடுத்து போடுங்க. ரெண்டு ஸ்பூன் அள்ளி போட்டுக்குங்க தேவைக்கேற்ப. அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு வாங்க வெடி கட்டிட்டு சுக்கு காப்பி குடிக்கலாம். நான் என்ன பண்ணேன், பால் ஏற்கனவே காய வச்சு எடுத்துட்டேன்ல, பால் லைட்டாக சூடு லைட்டாக தான் ஆறிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம சூடாகிற சுக்கு தண்ணி எடுத்து ஊற்றினா சூ அந்த பாலும் சூடாகிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆற்றி குடிக்க வேண்டியதாங்க. உடம்புக்கு ரொம்ப குழந்தைங்களுக்கு ஈரம் சளியெலாம் இருந்தால் இந்தமாதிரி சுக்கு காப்பியை வச்சு கொடுங்க. ஏலக்காய் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்தோன்னே குடிச்சு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. எனக்கு வாரத்தில் ஒரு டைம் சுக்கு காப்பி வச்சு கொடுத்துருந்தாரு. வாரம்னா நான் டெய்லியுமே வச்சு தரேன் அப்படின்னா, ஐயோ டெய்லிலாம் வேணாம்மா, எனக்கு டீ காப்பி தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் போதும் அப்படின்ட்டாரு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.